வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி முக்கால் கிலோங்க, பருப்பு துவரம் பருப்பு வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான காய் பார்த்திங்கன்னா சாம்பார் காய் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்ககிட்ட வே இது வந்து என்கிட்ட இருக்கிற காய்ங்க. இதெல்லாம் உங்ககிட்ட வேறு என்ன சாம்பார் காய் இருந்தாலும் அதெல்லாம் கூட நம்ம இதில் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த அரிசியும் பருப்பு ஒன்றா சேர்த்து நான் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சிடலாங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதனால் இப்போ நான் இந்த அரிசி ஊற வச்சுட்டு இந்த காயெல்லாம் கட் பண்ணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு முறை நல்லா கழுவிடணுங்க. கழுவிட்டு அப்புறம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போது காயெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. நம்ம எடுத்து வச்ச காய் எல்லாத்தையுமே கட்டி வச்சு கத்திரிக்காய் மட்டும் தண்ணியில் அலசி போட்டிருக்குங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ கேஸ் பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒன் ஹவராக ஊறி இருக்க பருப்பும் துவரம் பருப்பும் அரிசி எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து தண்ணி எதில் அரிசி எதில் அளந்தனோ அதுலேயே வந்து தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் டம்ளரில் இருந்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு கணக்கு. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி பாத்திரத்தில் அளந்தீங்கன்னா அந்த அளவுக்கு கணக்கு வச்சுங்க, ஒன்றுக்கு ரெண்டு. இப்போ நான் இது ஏற்கனவே இதை அளந்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்திக்கலாம். இப்போது குக்கரில் தண்ணி அளந்து வச்சாச்சுங்க. இந்த பருப்பும் இந்த அரிசியும் நல்லா குழஞ்சி வேகணும். அதனால் ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் வந்து மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம். நல்லா இது மாதிரி பொரிஞ்சு வரணுங்க. பொரிஞ்சு பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க நாலு வெங்காயத்தை கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாற்றுங்க. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி போட்டுட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்த பிறகு இப்போ நான் முருங்கைக்காய் சேர்த்துருக்க, அது சேர்த்துக்கலாம். கேரட்டுங்க, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காங்க, அதையே சேர்த்துக்கலாம். அதுலேயே எடுத்து வச்சிருக்க மிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு காஞ்ச மிளகாய். கீரை வேண்டாங்க, அப்படியே முழுசா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு செகண்டுங்க அப்படியே நல்லா இதை எண்ணெயிலேயே வதங்கிட்டோம். நல்லா காயெல்லாம் எண்ணெயிலேயே வதங்கிட்டுங்க. இப்போ நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளுங்க. உப்பு வந்து நான் தேவையான அளவுங்க. இப்போ நம்ம அந்த அரிசி பருப்புல போடலை, காய்க்கும் போடலை, இப்போ மொத்தமாக சேர்த்து போட்டுட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். இப்போ நம்ம தண்ணி வந்து அந்த அரிசிக்கு பருப்புக்கு மட்டும் அதில் வச்சுருக்கோம். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு வந்து நம்ம தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தாங்க நான் தண்ணி வச்சுருக்கேன். நம்ம காய் வந்துட்டு பிறகு தண்ணி அளவு பார்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு அஞ்சு விசில் வந்துச்சுங்க. காற்று அது ப்ரெஷர் போன பிறகு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம அந்த காயெல்லாம் வேக வச்சுருக்கீங்களா, அதில் சேர்க்க போகிறோம். நல்லா வெந்துட்டு இருக்கு, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம குக்கரில் இந்த பருப்பும் சாதம் வச்சுருக்கீங்களா, இதை வச்சு நம்ம கலக்க போகிறோங்க. இந்த அளவு தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது. நம்ம இதோட அப்படியே மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலக்கணும். நம்ம எல்லாம் பருப்பும் அந்த சாதம் வெந்ததுக்கு இப்போ நம்ம அந்த காய் குழம்பு மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா, அதில் அப்படியே நல்லா கலந்துடலாங்க. சிலர் வந்து மத்து வச்சு மசிப்பாங்க. அது மாதிரி வேணால் நம்ம இந்த மாதிரி கலந்தாவே நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்துடுங்க. நல்லா அந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் புளி தண்ணிங்க இதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெ நெல்லிக்காய் சைஸில் புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இதில் கலந்து விட்டுட்டா கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டுடலாங்க. பார்த்தீங்கன்னா நான் பெருங்காயம் போட மறந்துட்டேங்க. அதனால் இந்த சூட்லேயே கொஞ்சமாக பெருங்காயம் எல்லாத்தையும் பழகிற மாதிரி இப்படி தட்டிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த சூட்லேயே கலந்து விட்டால் கரெக்டாக போயிடும். நீங்கள் வந்து தாளிக்கும் போது முன்னாடியே போட்டுருங்க பெருங்காயத்தை. அவ்வளோதாங்க, சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.